அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த பூதமங்கலம் அருகே பொட்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் மகாராஜா. இவருடைய மகன்தான் சதீஷ்குமார், வயது இருபத்தி ஒன்று. அதே போல துப்பப்பட்டியை சேர்ந்தவர்தான் ராகவி, வயது இருபத்தி ஒன்பது. இவரது கணவர்தான் செல்வம். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இவர் உயிரிழந்துவிட்ட நிலையில் தனது இரண்டு குழந்தைகளுடன் பெற்றோர் வீட்டில்தான் வாழ்ந்து வந்திருக்கிறார் ராகவி. இந்த நிலையில்தான் விதவை பெண்ணான ராகவிக்கும் சதீஷ்குமாருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இருவரும் நெருங்கி பழகுவதை அறிந்த ராகவியுடைய பெற்றோர்களான அழகர்சாமியும் கண்ணாயியும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ராகவியின் சகோதரனான ராகுலும் இதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அவர் மகன்களை காரணம் காட்டி, மேலும் சதீஷ்குமாரின் வயதையும் காரணம் காட்டி இந்த காதலை கைவிடுமாறும் எச்சரித்தும் இருக்கிறார். இதை கேட்காத இருவருமே சமீபத்தில் வீட்டை விட்டு வெளியேறி திருச்சியில் தனியாக ஒரு வீடு எடுத்து திருமணம் செய்து கொண்டு சில நாட்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். ராகவி வீட்டை விட்டு ஓடும்போது தன்னுடைய இரு குழந்தைகளும் பெற்றோரிடமே விட்டுவிட்டு ஓடியிருக்கிறார். இந்த நிலையில்தான் ராகவியின் தந்தையான அழகர் தன்னுடைய மகளை காணவில்லை என்று மேலூர் காவல் நிலையத்தில் புகாரும் செய்திருக்கிறார். இதையடுத்து இரண்டு பேருமே மீண்டும் வீடு திரும்பியுள்ளனர். வீட்டிற்கு வந்த பின்னர் ராகவியை சதீஷ்குமார் சந்திக்க முடியாதபடி அவரது பெற்றோர்கள் செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சதீஷ், நானும் ராகவியும் திருமணம் செய்து கொண்டதாகவும் எனது மனைவியான ராகவியை அவரது பெற்றோர்கள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து வருவதாகவும் தன்னுடைய மனைவி தற்போது எங்கே இருக்கிறார் என்றே தனக்கு தெரியவில்லை எனவும் அவரை காணவில்லை எனவும் மேலூர் மகளிர் காவல் நிலையத்தில் சதீஷ்குமார் புகாரும் அளித்திருக்கிறார். அப்போதுதான் இருவரும் மேஜர் என்பதால் ராகவியை ராகவியுடைய பெற்றோர்களை அழைத்து அங்கு போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் முடிவில் ராகவியின் விருப்பப்படியே ராகவியை போலீசார் சதீஷுடனே அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் ராகவியுடைய இரண்டு மகன்களையும் அவரது பெற்றோர்களே வளர்த்துக் கொள்வார்கள் எனவும் பேசி காவல் நிலையத்தில் வழக்கானது முடிக்கப்பட்டது. விசாரணையை முடித்த பின்னர் சதீஷ்குமாரும் ராகவி இருவருமே சந்தோஷமாக இரவு தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் பனிரெண்டு மணியளவில் திருச்சியில் தாங்கள் வாழ்ந்த அந்த வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் மதுரை திருச்சி நான்கு வழி சாலை, குறிப்பாக ஐயம்பட்டி விலக்கு பகுதி அருகே பைக்கில் சென்று கொண்டிருந்த போது திடீரென அந்த வழியாக வந்த காரில் வந்த மர்ம நபர்கள் பைக்கின் மீது வேகமாக மோதியுள்ளனர். இதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற சதீஷ்குமார் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். பலத்த காயங்களுடன் ராகவி உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அந்த வழியாக இரவு ரோந்து பணியை மேற்கொண்டிருந்த போலீசார் இதனை அறிந்து ராகவியை மீட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமாக மேலூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயர் சிகிச்சைக்காக ராகவியை பின்னர் மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தற்போது ராகவிக்கு அங்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது.
இதைத் தொடர்ந்து உயிரிழந்த சதீஷ்குமாருடைய உறவினர்கள் ராகவியின் குடும்பத்தினர்தான் சிசிடிவி கேமராக்கள் இல்லாத பகுதியை பார்த்து தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு தன்னுடைய மகனை கொலை செய்திருப்பதாக காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலும் வழக்கு பதிவு செய்த கொட்டாம்பட்டி போலீசார் சிகிச்சையில் இருக்கக்கூடிய ராகவியிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது ராகவி சொன்ன தகவலை கேட்டு போலீசாரே அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். அதாவது, நானும் சதீஷ்குமாரும் பைக்கில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கார் எங்கள் மீது இடித்து தள்ளியதாகவும், பின்னர் அந்த காரில் இருந்து இறங்கிய தன்னுடைய உறவினர்களான ஐயனார், அருண் பாண்டியன், அழகர் ஆகியோர் சேர்ந்து இரும்பு கம்பியால் என்னுடைய காதலனான சதீஷின் தலையில் வேகம் கொடூரமாக தாக்கியதாகவும், இதில் சதீஷ்குமார் நிலைகுலைந்து சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாகவும் கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து தன்னை தாக்கிய போது தான் மயங்கியது போல் படுத்து விட்டதால் தன்னை தாக்குவதை நிறுத்திவிட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் எங்களை தாக்கி கொலை செய்துவிட்டதாக நினைத்த என்னுடைய உறவினரான ஐயனார் ஃபோன் செய்து என்னுடைய சகோதரனிடம், சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரனிடம் தான் இருவரையும் கொன்றுவிட்டேன் எனவும் கூறியிருக்கிறார். இதன் மூலமாக இந்த சம்பவமானது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரன ராகுலின் ஏற்பாட்டில்தான் நடந்துள்ளது எனவும் அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். மேலும் இதன் பின்னணியில் தனது தாயாரான கண்ணாவியும் தா தந்தையான அழகரும் சித்தியான மணிமேகலும் மற்றும் சரிதா ஆகியோர் நிச்சயமாக உள்ளார் எனவும் ராகவி வாக்குமூலமாக அளித்திருக்கிறார். ராகவியுடைய இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொட்டாம்பட்டி போலீசார் உடனடியாக அவருடைய தந்தையான அழகரை கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். ராகவி வாக்குமூலம் அளித்த இந்த தகவலை அறிந்ததும் மற்றவர்கள் தலைமறைவான நிலையில் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருக்கும் அவர்களையும் வலைவீசி தேடியும் வருகிறார்கள். இரவோடு இரவாக பைக்கில் சென்று கொண்டிருந்த காதல் ஜோடியை பெண் வீட்டாரே கார் ஏற்றி கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.